எங்கள் பக்கத்து வீட்டு பாட்டி ஊர் திருவிழாவிற்கு வந்திருந்த அனைத்து பேரப்பிள்ளைகளுக்கும் பணம் கொடுத்து விரும்பியதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறியிருந்தார். குழந்தைகளும் பணத்தை வாங்கி சென்று விளையாடுவது, பிடித்ததை வாங்கி சாப்பிடுவது என்று குதூகலமாக திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். அதில் ஒரே ஒரு பேத்தி மட்டும் பாட்டி காலுக்கு பொருத்தமான ஒரு செருப்பை வாங்கி வந்து பாட்டியிடம் கொடுத்தாள். பாட்டிக்கு அதை பார்த்ததும் கண்ணீர் மல்கியது. எனக்கு ஏன் இதை வாங்கி வந்தாய்? நீ சந்தோஷமாக இருக்கத்தானே அந்த பணத்தை கொடுத்தேன். இது எனக்கு அவசியமா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், பாட்டி உங்களுக்கு ரொம்ப வயசாகி விட்டது. இனிமேலாவது செருப்பு போட்டு நடக்க பழகிக் கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இதை வாங்கி வந்தேன் என்று கூறினாள். பாட்டிக்கு பாசத்தால் பேச முடியாமல் நா தழுதழுக்க கட்டி அணைத்து உச்சி முகர்ந்தாள் பேத்தியை. இப்படி தன்மேல் ஒருவர் பாசமாக இருக்கிறார் என்பதை நினைக்கும் போதுதான் மனித உள்ளம் உணர்ச்சிப் பெருக்கால் மகிழும். அதன் பிறகு பாட்டி அந்த செருப்பை போட்டு நடந்து பழகிக் கொண்டார். அதோடு அந்த பேத்தி மேல் அவள் தனிப்பாசம் கொண்டார்.